திருவெம்பாவை பாடல் எண் 11. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரண்ண கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையோளோர் எம்பாவாய். நிறைந்த நெருப்பு போன்ற செந்நிறம் உடையவனே, வெண்மையான திருநீற்றுப் பொடியில் மூழ்கியவனே, ஈசனே, சிற்றிடையையும் மை பொருந்திய பெரிய கண்களையும் உடைய உமையம்மையின் கணவனே, அழகனே, வண்டுகள் மொய்த்தலை பொருந்திய அகன்ற தடாகத்தில் முகேர் என்ற ஒளி எழும்படி புகுந்து கையால் குடைந்து குடைந்து மூழ்கி உன் திருவடியை புகழ்ந்து பாடி பரம்பரை அடிமைகளாகிய நாங்கள் வாழ்ந்தோம். தலைவனே, நீ எங்கள் அடிமை கொண்டு அருளுகின்ற திருவிளையாட்டினால் துன்பத்தினின்றும் நீங்கி இன்பத்தை பெறுபவர்கள். அவற்றை பெறும் வகைகளை எல்லாம் யாங்களும் படிமுறையில் பெற்றுவிட்டோம். இனி நாங்கள் பிறவியில் இளைக்காதபடி எங்களை காத்தருள்வாயாக என்று திருவெம்பாவையின் 11ஆம் பாடலில் மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார்.